அட்டகாசமா உட்கார்ந்து ரசிக்கிறீங்க. பனி பயங்கரமா பெய்யுது. எல்லாரும் அப்படி உள்ள தூரத்துல உட்கார்ந்து இருந்தாலும் பனியில நீங்க தட்டுற கைத்தட்டல் கேட்காது. கொஞ்சம் நல்லா சத்தமா ஒரு கைத்தட்டல் ஒண்ணு கொடுங்க சூப்பரா. உங்களுக்கு நடுவர்களே, நான் மத்த பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி எதிரணியை பத்தி குறை சொல்றதோ கிண்டல் பண்றதோ அவங்கள வெறுப்பேத்ததோ எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. உண்மையிலே சொல்ற, எதிரணியில வந்திருக்கிற 3 பெண் பேச்சாளருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
ஆஹா,
தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்களை கூட்டு வந்திருக்காரு.
அப்படியா?
தமிழகத்தின் தலை சிறந்த, சாதாரண இல்லைங்க, 3 பேரும் கிரியேட்டர்ஸ்.
கிரியேட்டர்ஸ்.
கிரியேட்டர்ஸ். நீங்க கேட்கலாம் அப்படி அவங்க என்ன கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு. எந்த டீமுக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க.
ஓ,
எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. 5 நிமிஷம் உங்க குடும்பத்துக்குள்ள விட்டா குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு நடுத்தருல நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு சிறந்த கிரியேட்டர்ஸ் 3 பேரும்
பெரிய கிரியேட்டர்ஸ் நீங்களா?
அப்படியே வந்துட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க நான் வாழ்க்கை நல்லா இருக்கு? தலைப்புலயே பிரச்சனை இருக்கு.
என்ன?
கல்யாணத்துக்கு அப்புறம் மனுஷன் சந்தோஷமா இருந்தது. மனுஷன் சந்தோஷமா இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடியா பின்னாடி தானே கேட்டீங்க.
அவ்வளவுதான்.
சந்தோஷத்துக்கும் கல்யாணத்துக்கும் என்னென்ன சம்பந்தம்?
சந்தோஷத்துக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தமா?
ஒரே சம்பந்தம் கிடையாது. என்னைக்கு சம்பந்தம் ஆகுதோ அன்னையில இருந்து சந்தோஷம் போயிடும்.
கரெக்டா?
கரெக்டானே? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆம்பளோட வாழ்க்கை எப்படி இருந்தது? ராஜா மாதிரி இருந்தோம். ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரி யாரும் இல்ல. ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரி ராஜா மாதிரி இருந்தோம். இதே ராஜா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆவான் தெரியுமா?
என்ன ஆவா?
ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை ஆள, ஒரு உறவும் இல்லை. இதுக்கு வந்துடுறோம். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆம்பளையும் எவ்வளவு கஷ்டம் படுறான்றதை உங்களுக்கு புரிய வைக்கட்டுமா?
எங்க புரியவை கேளியா?
நீங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
MA MEd MPhil.
MA, MEd, MPhil. எத்தனை வருஷமா இந்த பட்டிமன்ற தொழில் இருக்கீங்க?
24 வருஷமா இருக்கேன்.
24 வருஷமா. ஸ்கூல்ல பசங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்கல்ல, எத்தனை வருஷமா?
ஆமா, 27 வருஷமா.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. 3 டிகிரி படிச்சு 24 வருஷம் மேடைகள் இருந்து 27 வருஷமா பல மாணவர்களை உருவாக்கி இருக்காரு. ஆனா எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அர்த்தம் சொல்றீங்களா?
நீங்க எந்த டவுட் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம்.
ஒரே ஒரு வார்த்தைண்ணே, I don't நோனா என்னென்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம 3 டிகிரி எதுக்குன்னு படிச்சீங்க?
டேய், என்ன கேட்ட?
I don't நோனா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம 27 வருஷமா நடுவர என்னென்ன?
போதும்டா. உன்னைய குட்டி இதுதான் நான் முதல்ல எழுப்பி விட்டியாடா?
சரி, அதுதான் தெரியல. நான் இன்னும் சிம்பிளா கேக்குறேன், ரொம்ப சிம்பிள்.
கேளு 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 கேளு.
ஐ நோனா என்ன
ஐ நோன்னா எனக்கு தெரியும்.
சொல்லுங்க.
ஏய், என்ன கேட்ட?
ஐ நோனா என்ன
ஐ நோன்னா எனக்கு தெரியும்.
சொல்லுங்க. எல்லாரும் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
என்ன கேக்குறா சொல்லு.
அண்ணே, ஐ நோனா என்னண்ணே?
உன்னை பத்தி சொல்லவா?
அதெல்லாம் சொல்லாதீங்க. ஐ நோன்னா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்கண்ணா, எல்லாம் வெயிட் பண்றாங்கல்ல.
கேட்டதான சொன்னேன்.
கடுப்பாவுதா?
ஆமா ஆமா, கரெக்ட்.
கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டையை பிடிக்கும் போல இருக்கா? கல்யாணமான ஒவ்வொரு ஆம்பளையோட வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கு. நம்ம வீட்டு மகராசி ஏன் பேசுது, எதுக்கு பேசுது, என்ன பேசுது, ஒரு கருமும் புரியல. எங்க அதை எடுங்க பாப்போம். அதை இல்லைன்னா அதை என்ன அதை எடுக்க தெரியாதா உங்களுக்கு? 3 டிகிரி படிச்சிருக்கீங்களா, அதை எடுக்க தெரியாதா? அது கிடையாது நானே, அதை எடுங்கண்ணே. ஆனா 27 வருஷமா நடுவில் என்ன பண்ணீங்க? அதை எடுங்கண்ணே. சரி வேணாம், அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த பாட்டுல அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல இருந்து எந்த பாட்டு?
ஆனா அந்த பாட்டுல அந்த பாட்டு பாடுங்கண்ணே.
எந்த படத்துல இருந்து எந்த பாட்டுப்பா?
ஏக்கா ரொம்ப சிரிக்காதீங்கக்கா, வீட்டுல அப்படித்தான் பேசுறீங்க. நம்ம வீட்டு ஆம்பளைங்க எல்லாம் பைத்தியம் புடிச்சு உட்காந்துருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிற தாய்மார்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு இல்ல கால்ல விழுந்து ஒரு விஷயம் கேட்கிறேன். உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் சண்டை வந்தா அவரை திட்டுங்க, கோச்சில் உங்க அம்மா வீட்டுக்கு போங்க, சோத்துல விஷ வச்சு கூட கொல்லுங்க, நான் வேணான்னு சொல்ல. தயவு செஞ்சு மூஞ்ச தூக்கி பரண மேல வச்சுன்னு உட்காராதீங்க. நீ எதுக்கு கோச்சிக்கிறன்னு உனக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவன் டென்ஷனா இதை கண்டுபிடிச்சிட்டாலோ அதை கண்டுபிடிச்சிட்டாலோ அந்த நம்பரை பார்த்துட்டாலோ இந்த நம்பரை பார்த்துட்டாலும் பயந்து திரியிறான். வாழ்க்கையா என்ன இது? இந்த உலகத்துல இது வரைக்கும் பிறந்த பெண்களா இருக்கட்டும், இதுக்கப்புறம் பிறக்க போற பெண்களா இருக்கட்டும், மனைவி ஆனோன்னு கணவனை பார்த்து இந்த கேள்வி கேட்காம ஒரு பெண் இருந்ததா சரித்திரமே கிடையாது.
பொண்டாட்டி இந்த கேள்வி கேட்காம இருந்திருக்கவே மாட்டாங்களா?
மாட்டாங்க.
அப்படி என்ன கேள்வி?
எல்லா வீட்லயும் கேட்பாங்க.
அப்படியா?
ஆமா, என்ன தெரியுமா?
என்னது?
நானா இருக்கிறதுனால உன் கூட குடும்பம் நடத்துறேன், இதே வேற ஒருத்தியா இருக்கணும். அந்த வேற ஒருத்தி யாருன்னு தேடினா நம்மள புடிச்சு வச்சிருவாங்க.
கரெக்டா.
எவ்வளவு சிக்கல். கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எங்கேயாவது நல்லா இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து சந்தோஷமா கல்யாணம் மாதிரி ஓடி ஆடி திரிஞ்சு வாழ்ந்த வாழ்க்கை. கல்யாணத்துக்கு அப்புறம் தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை. நீங்க நான் இந்த ஊர்ல இருக்கிற பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க பெண் குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி தராதீங்க.
என்னப்பா? அப்ப எப்படி விளையாடும்?
அவங்களும் ஆம்பளை பசங்க மாதிரி கிரிக்கெட் விளையாட்டும், மரத்துல ஏறி குதிக்கட்டும், கை காலை உடச்சுக்கிட்டோம். இந்த பார்பி டாலு டெடி பியர்னு பொம்மை மட்டும் வாங்கி தரவே தராதீங்க.
ஏய்யா
நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க பொம்மை வாங்கி கொடுத்துறீங்க, அந்த புள்ள அந்த பொம்மைக்கு தலைவாரி பவுடர் பூசி பொட்டு வச்சு கைக்குள்ளேயே வச்சு வளர்க்குது. ஒரு காலகட்டம் வந்தோன்னு பொம்மையை பிடுங்கி நம்மளை கொடுத்துறானுங்க. அது நம்மளை வேலைக்கு போக விட மாட்டேங்குது, வீட்டுல உட்கார மாட்டேங்குது, ஃப்ரெண்டை பார்க்க விட மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளேயே உட்கார வீட்டுக்குள்ளேயே உட்காருனா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்த வாழ்க்கை எப்ப நல்லா இருக்கும்?
உண்மையிலேப்பா வாழ்க்கையே வெறுத்து போயிடும்.
வெறுத்து போயிடும்.
என் ஃப்ரெண்டு எல்லாம் ஒரு ஆள் இருக்க, எங்கேயாவது பட்டிமன்றம் வாடான்னு கூப்பிட்டா அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு தான் வருவான். கூட்டிட்டே வந்தாலும் அவன் தனியா ஒரு ரூம்ல இருந்துக்கா, இவன் ஒரு ரூம்ல இருக்க வச்சிருவேன்.
அதுதான் நல்லது, அதுதான் நல்லது.
அப்பா நிம்மதியா இருப்போம்டான்னு.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எப்ப பாரு எப்ப பாரு ஃப்ரெண்டு நீங்க இல்ல, சின்ன வயசுல இருந்து நம்ம கூட விளையாண்டவன், நம்ம கூட வாழ்ந்தவன், நம்ம கல்யாணத்துக்கு அவன் தான் கடன் வாங்கி கொடுத்துருப்பான், எல்லா வேலையும் பார்த்திருப்பான். நம்ம ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம பொண்டாட்டி எடுத்து நம்ம பேசுவோம், ஆனா ஏன் நான் வீட்டுக்கு வரவே மாட்டீங்க? ஏன் பொண்டாட்டி ஏன்னா வீட்டுக்கு வரவே மாட்டீங்க, ஒரு வா சாப்பிட்டு போங்கண்ணா.
ஆனா ஆனா சாப்பிட்டு போனா நீங்க தான்.
இவருக்கு எல்லாமே நீங்க தான், இவரை பத்திரமா பாத்துக்கண்ணா. எப்போ அவனை நேர்ல பார்க்கும்போது அவன்கிட்ட இருந்து ஒரு போன் வரட்டுமே, அந்த பரதேசி கூட சுத்தித்தான் நீ நாசமா போற, அந்த பொறம்போ கூட சேர்ந்தா நீ வீணா போற. வரட்டும் அவன் சோத்துல விஷம் வைக்கிற யாருக்கு? என் ஃப்ரெண்டுக்கு
அவனை கல்யாணத்துக்கு காசு கொடுத்து.
காசு கொடுத்தவன் அவன் தான். இவங்க கூட வாழ்ற வாழ்க்கை கணவன் மனைவி உறவுன்னா என்னன்னு வாலி ஒரு பாட்டுல சொன்னார்.
அப்படியா?
கணவன் மனைவி உறவுன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றது. வாடிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடிபோட்ட பந்தம். நான் இப்போ உங்களை கேக்குறேன், கணவன் மனைவி உறவுன்னா என்ன?
கணவன் மனைவி உறவு என்பது இது தம்பி, என்னை சாதாரண நினைக்க, எனக்கு கல்யாணம் 25 வருஷம் ஆச்சு. வெள்ளி விழா கொண்டாடல.
ஏன்?
எங்க தாத்தா கொண்டாடினாரு.
சரி,
அதுல இருந்து நாங்க எங்க அப்பா நான்லாம் வெள்ளி விழா கொண்டாட வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அப்படிதான் நீங்க முடிவு பண்ணாதீங்க, நம்ம செலிப்ரேட் பண்றோம். என்ன சொல்ற?
தாத்தா கொண்டாடினாரு, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் கொண்டாடல.
அட ஏங்க
இல்ல, எங்க தாத்தாவுக்கு வெள்ளி விழா கொண்டாடினதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அதனால நாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
இங்க பாருங்க, உங்க தாத்தா கொண்டாடினதுக்கு அப்புறம் உங்க அப்பா கொண்டாடல. இல்ல, உங்க வெள்ளி விழாவை நாம சிறப்பா கொண்டாடுறோம். மாலை செலவு என்னடது?
போட்டோகிராபி நான் பாத்துக்கிறேன்.
போட்டோகிராபி அவன், மேலதாள இவன், தாலி பால் பழம் அவ, பூ பூரா அவ. எங்க அக்கா வந்து பந்தி பரிமாற வேலை பூரா எங்க அக்கா பார்த்துக்கோ. உங்க வெள்ளி விழாவை சிறப்பா கொண்டாடுறோம். இசை குழுவியா ஆர்கெஸ்ட்ரா
ஆர்கெஸ்ட்ரா மண்டப செலவு ஓன் செலவு, மேல செலவு ஓன் செலவு, போட்டோகிராஃப் நீ, பூப்பழம் தேங்காய் பால் பழம்லாம் நீ, மேக்கப் செட்டு, பந்தி வருமாறது நீங்க ஆர்கெஸ்ட்ரா. இந்த செலவு கூட உங்க செலவு, பிரசவ செலவு என் செலவு. போங்கடா, நான் ஒத்துக்கிற மாட்டேன்,
ஒத்துக்காதீங்க, ஒத்துக்காதீங்க.
ஒத்துக்க மாட்டேன்,
ஏன் நான் சொல்றேன் ஒத்துக்காதீங்க.
ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்னா ஆம்பளைங்க எல்லாருமே ஒரு தப்பு ஒரு வாட்டி தான் பண்ணுவோம்.
கரெக்ட்.
மறுபடியும் அதே தப்பு எப்படி பண்ண முடியும்?
அதே தப்பை எப்படி பண்ண முடியும்?
வேணா வேற
வேற தப்பு என்ன பண்ணலாம்?
அதே தப்பு வேற தப்பு பண்ணலாம்.
கரெக்டியா?
இப்ப சொல்லுங்க, கணவன் மனைவி உறவுன்னா என்ன?
கணவன் மனைவி உறவு என்பது இது
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
கணவன் மனைவி உறவுன்றது ஒரு psychological relationship.
Cycle company,
Cycle company இல்ல, சைக்கலாஜிக்கல் ரிலேஷன்ஷிப்.
சைக்காலஜிக்கல் ரிலேஷன்ஷிப்.
ஆண்கள் எல்லா விஷயத்தையும் லாஜிக்கா பேசுவோம். இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம், இது நடக்கும், இது நடக்காது, இது இருக்கு, இது இல்ல, தெளிவா பேசுவோம்.
கரெக்டா பேசுவான்.
இதான் முடியும், இது முடியாதுன்னு தெளிவா பேசுவோம்,
கடை அடைச்சிட்டாங்க கிடைக்காது, கிடைக்கும் 20 ரூபா கூட 50 ரூபா கரெக்டா சொல்லுவான் நம்ம.
தெளிவா சொல்லுவோம். ஆனா பெண்கள் எல்லாத்தையுமே சைக்கோ மாதிரியே பேசுவாங்க. ஏங்க தேங்காய் சட்னி அரைக்கட்டுமா, தக்காளி சட்னி அரைக்கட்டுமா? அம்மா அந்த தேங்காய் சட்னி தேங்காய் துருவணும், நான் தக்காளி சட்னியே அரைச்சிக்கிறேன்.
ஏங்க பச்சை புடவை கட்டவா நீல புடவை கட்டவா? அம்மா அந்த நீல புடவை போன வாரம் தான் கட்டினேன், பச்சை புடவை. அவன் கேட்டான் அவன்கிட்ட செவனே நான் அவன் மட்டும் ஒரு திண்ண கட்டில தானே உட்காந்துக்கிறான். நீ வந்து அவனை புடிச்சி ஒரு கேள்வி கேட்டு, இந்த ஊர்ல இருக்க பெண்கள்கிட்ட சொல்ற நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க 100 வார்த்தை பேசுனா ஆம்பளைங்களுக்கு 5 வார்த்தை தான் காதுல கேட்கும்.
கரெக்ட்.
அந்த 5 வார்த்தையில 3 வார்த்தை தான் புரியும்.
கரெக்ட்.
அந்த புரிஞ்ச 3ல 1 தான் அவன் ஞாபகம் வச்சிருப்பான்.
கரெக்டியா? எப்படியா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
நானும் அப்படித்தானே.
என் பொண்டாட்டி 1000 வார்த்தை பேசினாலே அவ பேசுற ஒரே வார்த்தை தான் என் மனசுல நிக்கும்.
என்ன வார்த்தைன்னு?
அவங்க அம்மா வீட்டுக்கு போறோம்னா நின்று மனசுல.
ஆனா அத மாதிரி ஒரு சந்தோஷம்
அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி அவனுக்கு கிடையாது கிடைக்கும்.
உலகத்திலே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை சந்தோஷமா இருக்கிற ஒரே விஷயம்னா பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போனாதான்.
அடாடாடா
அந்த வாரம் அந்த வீடு இருக்கிற அழகு இருக்கு.
அடாடாடா, அவ போனதுக்கு அப்புறம்
பாட்டில் ஒரு பக்கம் உருண்டு கிடக்கும், கழட்டி போட்ட ட்ரௌசர் அப்படியே கிடக்கும், ஹோட்டல்ல வாங்கி வச்ச சாம்பார் பொட்டலம் கொத கொதன்னு ஊறி வீடே சும்மா கமகமன்னு வாசனையா இருக்கும். ஆனா நம்ம சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது.
உடனே ஒரு போன் வரும், நான் கிளம்பிட்டேன் சாயங்காலம் வந்துருவேன். அடிச்சு புடிச்சு வீட்டை கிளீன் பண்ணுவோம் சார். பெருக்கி போன வாரம் என் வீட்டை புல்லா கிளீன் பண்ணிட்டேன். தொடச்சு கிடச்சி மா போட்டு ஸ்ப்ரேலாம் அடிச்சிட்டேன். வெளியே போன உள்ள வந்து அப்படி சுத்திட்டு கிச்சனுக்கு போயிட்டு சட்டையை புடிச்சிட்டா. நீ சிகரெட்டு புடிச்சதானே? எனக்கு டவுட், எப்படிரா கண்டுபிடிச்சா? சரி குற்றத்தை ஒத்துக்குவோம், எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல. தெரியாம பண்ணிட்டமா, எப்படிமா கண்டுபிடிச்ச? ஒண்ணும் இல்ல, கிச்சன்ல வச்சுட்டு போன வத்தி பெட்டியில 68 குச்சி வச்சுட்டு போனேன், 5 குச்சி குறையுது, நீ தான் இதை வேலை பார்த்திருக்க.
இதுக்குத்தான் இப்படி சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஏன்?
நான் டெக்னிக்க மாத்து, கேஸ் அடுப்புல லைட்டர்ல பத்த வச்சு பேப்பர்ல புடிச்சு குடி.
என்ன சூப்பர்னே.
நம்ம ஐடியா அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
அடுத்த வாட்டில தான் அதை ஃபாலோ பண்ணி. எப்ப பாரு எப்ப பாரு ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சந்தேக பிராணிய கூட வாழ்ற வாழ்க்கைலாம் வாழ்க்கையா இல்ல. ஒரு நாள் நம்மள நிம்மதியா இருக்க விடுறாங்களா? எதுக்கு எடுத்தா சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் போகும்போது அம்மா அடிப்பாங்க. அம்மா அடிக்காத பசங்களே கிடையாது. அம்மா நம்மள அடிக்கும். ஆனா ஒரு அடி கூட நம்ம மேல படாதுன்னா சுத்தி சேரு டேபிள் பெஞ்சு அடிக்கும். தெரியாம ஒரு அடி நம்ம மேல பட்டுச்சுன்னா ஐயோ ராஜா வலிக்குதாடா அப்படின்னு நம்ம அம்மா கேட்கும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் கிச்சன்ல இருந்து சொம்ப தூக்கி போடுறாக்கா ஹால்ல வந்து கரெக்டா மண்டையில அடிக்குது. எங்க இருந்தா பிராக்டிஸ் பண்ணிட்டு வராளுக்கு எடுத்துட்டு வராங்களோ.
வீட்டுல ட்ரைனிங் எடுத்து வருவாளுகளோ
ஊர் உலகத்துல இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆம்பளைக்கும் இருக்கிற பிரச்சனை. நீ எல்லா ஆம்பளையும் பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் அப்படியே வீரனா இருப்பான். வெளியே வண்டியில போகும்போது அப்படி கெத்தா போவான்.
அடி கிருன்னு மீசையை முறுக்கி விட்டு போவான்.
ரோட்ல எவனா குறுக்க வந்தானா கூட என்னடா
ஏய் அப்படிமா, ஏய் அப்படிமா.
இருக்குமா. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பொண்டாட்டிங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டின்னு போறத பாக்கணுமே. தேமேன்னு போவான், ஏன் போறான், எதுக்கு போறான், எங்க போறான், ஒரு
அது இந்த கல்யாணம் வண்டி ஓட்டுறது கவனிச்சாலே தெரியும். ஒத்த பக்கம் சைடு வாங்கி தான் உட்காந்துருப்பான்.
இப்படியே போய்கிட்டு
பேட்டரி லைட்டா டவுன் ஆயிடுச்சு.
டவுன் ஆயிருக்கு. அது ரெண்டு காலை வச்சு 30 கிலோமீட்டர் போக முடியாது. ஒத்த காலை தொங்க விட்டுக்கிட்டு போவான், ஒத்த காலை நீட்டி விட்டுக்கிட்டு போவான். அவன் படுற பாடு அதுலயே அவன் கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சு போயிடும்.
வாழ்க்கை ரொம்ப கொடுமைன. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களை சமாளிக்கிற மாதிரி இதுங்க குடுக்குற குடைச்சல் மாதிரி ஒரு குடைச்சலே கிடையாது. என்ன இவ்வளவு பிரச்சனையில ஆம்பளை பண்ற ஒரே விஷயம் என்ன?
என்ன?
சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா, ஒரு 7 மணி ஆச்சுன்னா போய் லைட்டா
அதான் அதான் அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கை நாட்டுங்க லைட்டா.
இது ஒரு தப்பாண்ணே?
இது ஒரு தப்பா?
இது ஒரு தப்பா? நான் இந்த மேடை
மிலிட்டரிக்காரே இருக்காரு, மேலைக்கு வந்தாரு மிலிட்டரிக்காரரு. மாசம் 3 கொடுக்குறாங்க. ஆர்டினரி வாங்கிட்டு வந்தோமா 6 சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும்? 5 5 தானே, 5 தானே, 5 5.
நான் இந்த மேடை மட்டும் இல்லைண்ணே, எந்த மேடை போனாலும் தயவு செஞ்சு யாரும் எந்த ஊர்லயும் சொல்றேன், குடிகாரங்களை பத்தி மட்டும் தப்பா பேசாதீங்க.
அது எனக்கு அது பிடிச்சாரியா உண்மையிலே. தம்பி, நீங்க குடிய பத்தி சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. நான் 23 வயசுல எனக்கு ஒரு பையன் ரம் வாங்கியாந்து கொடுத்து டம்ளர்ல ஊத்தி சோடா ஊத்தி குடிச்சான். அதை குடிச்சு அன்னைக்கே வாந்தி எடுத்துட்டேன். அப்பவே உடனே வாந்தி எடுத்துட்டேன்.
ஐயோ
அன்னைக்கு நிப்பாட்டினேன்டா,
குடிக்கிற பழக்கமே விட்டுட்டீங்க.
சோடா ஊத்துறதை விட்டுட்டேன். இப்படி ஒரு இது இருக்கணும்டா.
கரெக்ட். நானும் சொல்றேன், இந்த மேடையில வச்சு சொல்றேன், தயவு செஞ்சு யாரும் குடிகாரங்களை பத்தி தப்பா பேசாதீங்க.
ஏன் தம்பி
அவன் ஒரு குழந்தைன்னு நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டு ரோட்ல ஊந்துருக்கான ஒரு போட்டோ எடுத்துக்கங்க.
எப்படி சொல்றீங்க?
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அதை கையில எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாருங்க. அப்ப மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கைய வச்சு படுத்திருப்பான். ஒரு குழந்தைன்னு. அந்த குழந்தை பேசுற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
உண்மைதான்டா. கட்டிங் வேணுமா? இன்னொரு புள்ளா?
அபிராமி நான் உன்னை காதலிக்கிறேன்னு ஒரு குழந்தை சொல்லுதுன்னு. அதுக்காக அவனை சாதாரணமா நினைச்சாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழ்றான்.
அப்படி என்ன தொலைநோக்கு பார்வை?
இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரோடு கிராஸ் பண்ணா எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
இப்படி பாப்பேன், இப்படி பாப்பேன், போயிருவேன்.
அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்றதுல ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கு.
என்ன தொலைநோக்கு பார்வை?
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில பதிப்பான்.
கரெக்ட்
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில கையில பிடிப்பான்.
கரெக்ட்
லெப்ட் சைட்ல ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, அது ரைட்டு,
அவனுக்கு அதான் லெப்ட். ரைட் சைட்ல ஏதாவது வண்டி வருதான், அதான் அவனுக்கு ரைட்டு.
இது லெப்ட்.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். நீங்களா இருந்தா போயிடுவீங்க, அவன் போக மாட்டான்.
ஆமா.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேலதான் ஏரோப்ளேன் போதா, கீழே தான் பாம்பு கிம்பு வருதா, பின்னாடி யாரா கடத்த வராங்களா, இத ஃபுல்லா பார்த்துட்டு வளைஞ்சி வளைஞ்சி நடப்பான் சார்.
ஏன் வளைஞ்சு வளைஞ்சு போறான்?
தூரத்துல இருந்து யாரா துப்பாக்கியில சுட்டா குண்டு உள்ள போறதுக்கு.
நல்ல தொலைநோக்கு பார்வைடா.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சூரி கொஞ்சம் ஏத்து, தூக்கு வழி வந்தா உத்தரத நிறுத்து. இன்னும் கொஞ்சம் ஊத்து, பீடி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா உத்தரத நிறுத்து, எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேடு, எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேடு, ஒரு ராகம் இந்த மாறி பாடுது, என்ன பார்த்து கோப்ப தள்ளாடுங்க, அது நீந்தாலே தண்ணீரோ தள்ளா, தண்ணி தொட்டி தேடி வந்த காத்து. இப்படி குடிச்சிட்டு இருந்தாலும் நீங்க எவ்வளவுதான் ஆம்பளைங்களை குடிகாரன் குடிகாரன்னு சொன்னாலும், காலேஜ் படிக்கும்போது குடிக்க ஆரம்பிச்சிருப்பான், ஃப்ரெண்டு சொல்லி கேட்க மாட்டான், வீட்டுல சொல்லி கேட்க மாட்டான், பொண்டாட்டி சொல்லி கேட்க மாட்டான். அவன் பொண்ணோ பையனோ வந்து பா குடிக்காதீங்கப்பா, ஒரே நாத்தமா இருக்குப்பான்னா தான் பெத்த பசங்களுக்காக 20 வருஷம் பழக்கத்தை தூக்கி போடுறவன் தான் சார் ஆம்பளை. இந்த உலகத்திலேயே நீங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களா?
ஆமா.
நீங்க நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. உங்க கூட இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
ஆமா.
எல்லாருமே அப்படித்தானே? நம்ம நல்லா இருக்கும், நம்ம கூட இருக்கவங்க நல்லா இருக்கும். ஆனா நம்மளை விட யாராவது ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோமா?
கண்டிப்பா ஆசைப்பட மாட்டான்.
கண்டிப்பா ஆசைப்பட மாட்டோம். இந்த உலகத்திலேயே நம்மளை விட இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா நம்மளை விட இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரே ஆள் யாருன்னா நம்ம அப்பா மட்டும்தான். அப்பா மட்டும்தான் சார். நான் சம்பாதிச்சதை விட நிறைய சம்பாதி, நான் செலவு பண்ணதை நிறைய செலவு பண்ணு. வாழ்க்கையில தனக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கல்யாணம் முடிச்சோம் நேரா நம்மள கோயிலுக்கு கூட்டு போவாங்க. கரெக்டா? கல்யாணம் முடிச்சு எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டு போவாங்க. கோயில சாமி எப்படி ஆசீர்வாதம் பண்ணும்?
நல்லா இருப்பா.
என்ன அர்த்தம் அதுக்கு?
நல்லா இருப்பா.
அதெல்லாம் கிடையாது. மூடின்னு இருங்கடா, நீ ஆனதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் உனக்கு ஒண்ணும் கிடையாது.
அதானா அது?
ஆமாண்ணே, நீங்க யோசிச்சு பாருங்கண்ணே, இந்த உலகத்திலேயே எவ்வளவோ கடவுள் இருந்தாலும் எந்தெந்த கடவுள்லாம் கல்யாணம் பண்ணலையோ அந்த கடவுள் தானே சந்தோஷமா இருக்காரு.
கரெக்டியா?
அனுமார் பாடிய பார், புள்ள யாரு புத்திய பார், ஐயப்பங்க கதையை கண்ண பார். உலகத்திலேயே ரெண்டாவது பணக்கார கடவுள் திருப்பதி வெங்கடாஜலபதி.
ஆமா.
அவ்வளவு கலெக்ஷன் வருது, அவ்வளவு கலெக்ஷன்.
நிச்சயமான வருமானம்,
ஆனா வர ஒட்டுமொத்த வருமானத்தையும் குபேரனுக்கு வட்டி கட்டுறாப்புல.
எதுக்கு வாங்கின கடனுக்கு?
கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு. பெருமாளாலேயே வட்டி கட்டி மாலை முள்ளையே நம்ம நிலைமையெல்லாம் யோசிச்சுப்பாரு.
உண்மைதான்டா.
இவங்களை நம்பி நம்ம கல்யாணத்தை வச்சு எவனும் வரவும் மாட்டான், முடிஞ்சு வைக்க மாட்டான்.
அசல் கழியுதே இல்லை, இன்னும் வட்டியே தான் போய்கிட்டு இருக்கு.
இவங்களை நம்பி நம்ம வாட்டை இது பண்ணி இவனை வந்து செஞ்சு
ஒன்னும் கவலைப்படாதடா, இன்னும் 6 மாசம் கூட ஆகாதுடா, கை நிறைய லட்ச ரூபாய் சம்பளம் வரும்டா, கவலைப்படாதடா.
நான் வந்தேன்
வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும், அவ்வளவுதானே,
நான் சொன்னா நடக்கும்டா. நான்லாம் யாருக்கு என்ன சொன்னா அது பூரா நடந்திருக்கு.
சார்.
அவ்வளவுதான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் கடவுள் படைக்கும் போதே ஆம்பளை மூளைக்கும் பொம்பளை மூளைக்கும் வித்தியாசம் வச்சிருக்காங்க சார்.
என்ன வித்தியாசம்?
ஆம்பளை மூளைன்றது இட்லி தட்டு மாதிரி.
ஓஹோ,
நமக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி குழி இருக்கும். ஃப்ரெண்டு கூட இருந்தா ஃப்ரெண்டை பத்தி மட்டும் யோசிப்போம், வீட்டுக்கு போனா வீட்டை பத்தி மட்டும் யோசிப்போம், ஹோட்டல் போனா ஹோட்டலை பத்தி மட்டும் யோசிப்போம், ஒன்னோட ஒண்ணு கனெக்ஷனே ஆகாது.
கரெக்ட்.
ஆனா பெண்கள் மூளைன்றது இடியாப்பம் மாதிரி.
கரெக்ட்.
ஒரு எண்டுல புடிச்சா 300 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மூதாதை வரைக்கும் இழுத்து வச்சு கேள்வி கேட்பாங்க. உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா போதும். உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்க அத்தாளுக்கு அறிவு இருக்கா, உங்க குடும்பத்துல இருக்கா, நாசமா போகணும், எடுபட்டு போயில, வாழ்க்கை அறிவு இருக்கான்னு தானே கேட்டேன்.
ஒத்த கேள்விக்கு ஒத்த பதில் தானே சொல்லணும். சொல்ல மாட்டேன்.
இது வாழ்க்கையில சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்லா ஒண்ணு இல்லைண்ணே, நீங்க இந்த உலகத்தை யாரா வேணா இருக்கான், நம்ம ஒரு செயல் செஞ்சிட்டோம், ஒரு செயல் செஞ்சிட்டோம், அந்த செயல் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு.
செஞ்சிட்டோம், சரி,
ஒரு செயல் செஞ்சிட்டோம், செஞ்ச செயல் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவோம்?
இது தவறு, தப்பு செஞ்சிட்டேன்னு ஒத்துக்குவோம்.
ஒத்துக்குவோம்.
இது நம்ம வேலை,
ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுவோம்?
அது சரி பண்ணுவோம், அவ்வளவுதான்.
சரி பண்ணுவோம். இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் ஒரு செயல் செஞ்சுட்டு அது தப்புன்னு தெரிஞ்சிட்டு தெரிஞ்ச தப்ப திருத்திக்கிட்டா அவன் மனுஷன்.
மனுஷன்.
இந்த உலகத்துல ஒருத்தன் எந்த செயலுமே செய்யாம என்ன தப்புன்னே தெரியாம பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிட்டு அதை அவன் திருத்திக்கிட்டா அவன் புருஷன்,
எந்த தப்புமே செய்யாம செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு திருத்திக்கிட்டா கரெக்டா.
அவன் புருஷன்.
எல்லாரும் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கா.
எல்லாரும் அதான் செய்யறோம். நமக்கு வாழ்க்கையில என்னைக்காச்சும் நம்ம வீட்டுல நடக்கிற சண்டைக்கு காரணம் தெரியுமா? தெரியாது. இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. அது ஊர்ல இருக்க எல்லாரும் சொல்லுவாங்க, மாமியார் மருமக கொடுமை, மாமியார் மருமக கொடுமை சொல்றாங்களாண்ணே.
ஆமா.
எல்லார் ஊர்லயும் மாமியார் மருமக கொடுமை இருந்துச்சு. ஆனா இப்ப சமீபமா மாமியார் மருமக கொடுமை கிடையாதுண்ணே.
எப்படி சொல்றீங்க?
எந்த வீட்லயுமே மாமியார் மருமக கொடுமை கிடையாது.
என்ன எப்படி சொல்றீங்க?
மாமியார் இருந்தா தானே கொடுமைப்படுத்த, வந்த உடனே அடிச்சு கட்டிடுறோமே.
கரெக்டியா? சோழிய முடிச்சு விட்டு வர்றது.
ஆனா புது கொடுமை ஒண்ணு வந்திருக்குண்ணே, மாமியார் மருமகன் கொடுமை.
என்ன கொடுமை? மாமியார் மருமகன் கொடுமையா?
நம்ம வீட்டுல எப்ப பூஜை பண்ணணும்னா அந்த அம்மா போன் பண்ணி சொல்லும். நம்ம வீட்டுல எப்ப பொங்க வைக்கணும்னா அந்த அம்மா போன் பண்ணி சொல்லும். நம்ம வீட்டுல என்ன சோப்பா வாங்கணும்னா அந்த அம்மா போன் பண்ணி சொல்லும். நம்ம வீட்டுல என்ன ஸ்கிரீன் போடணும்னா அந்த அம்மா போன் பண்ணி சொல்லும். நம்ம எதுவும் செய்ய முடியாது.
உண்மைடா. நான்லாம் எப்ப சேவிங் பண்ணணும்னா என் மாமியா தான் போன் பண்ணிச்சு. அந்த அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை. மருமகனை தாலி வைக்க சொல்லு ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லு, இவ சொல்றான்.
முந்தா நேத்து கடைக்கு போனேனே, நான் சம்பாதிக்கிறேன், நான் காசு வாங்குறேன், கடைக்கு போய் காய்கறி வாங்க போறேன். கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கும், சமைக்க போறவன் நான்.
ஓ,
அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கின்னு வீட்டுக்கு வந்தா என் பொண்டாட்டி சொல்றா, எனக்கு கத்திரிக்காவை விட பீட்ரூட் தான் நல்லதான், பிளட் இல்லையா, பீட்ரூட் தான் நல்லதான். எங்க அம்மா போய் பீட்ரூட் வாங்கினாரு சொல்லிச்சு. உனக்கு பீட்ரூட் தின்னா உங்க அம்மா வீட்டுக்கு போ.
இது பரவாயில்லடா. எங்க ஊர்ல என் பொண்டாட்டி காய்கறி வாங்க சொல்லுவா. வெண்டிக்காய் வாங்கினா அந்த முனியை ஒடிச்சு ஒடிச்சு வாங்கணுமா.
ஆமா,
3 தான் ஒடிச்சேன். கடைக்காரன் சட்டையை பிடிச்சிட்டேன், கையை ஒடிச்சு போடுவேன். என்னடா ஒடிக்கிறான்னு. ஒடிக்காம வாங்கிட்டு போனா அவ குத்துறான், ஒடிச்சா இவன் குத்துறான். நான் எவ்வளவு கூடி வாங்கினேன்? 1/4 கிலோ வெண்டைக்கான்னா 1 கிலோ வாங்கி எங்க ஊர் மணிக்கூண்டுல உக்காந்துக்கிட்டு ஒன்னொன்னா ஒடிச்சு காக்குலோவை தேத்தி வீட்டுக்கு கொண்டு போனோம்டா. இத பார்த்த எங்க ஊருக்காரன் பூரா எல்லாம் மணிக்கூண்டுல வாங்கியாவது உடச்சு.
உண்மனே உண்மனே.
மணிக்கூண்டு கிடையாது, வெண்டைக்காய் குண்டுன்னு வச்சிருக்க.
நீங்க இந்த ஊர்ல இருக்க எல்லா ஆண்களுமே மனசாட்சி சொல்லிட்டு
இது எதுக்கு அவள்கிட்ட போய் காக்குல தரமாட்டான்னு சொல்ல வாங்கியாவது உடச்சு பிடிச்ச தூக்கி போட்டு எவ்வளவு மாம்பழம் சமாளிக்க வேண்டியது இருக்கு.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நீங்க ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரா வேலை பாக்குறீங்க, அத்தனை பசங்களை மெயின்டைன் பண்றீங்க.
ஆமா,
இங்க இருக்க எல்லாருமே படிச்சிருக்காங்க, எல்லாரும் ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க, ஒரு கம்பெனில கௌரவத்தையா இருப்போம், எல்லாம் இருப்போம். நம்ம அசிங்கப்படுறது எப்ப தெரியுமா? நம்ம வீட்டம்மா போய் ஒரு லிஸ்ட் கொடுத்து ஒரு பொருள் வாங்கிட்டு சொல்லுவோம். நம்மளும் போய் பொருள் வாங்கின்னு வருவோம். இவன் மறந்துருப்பான் 4 ஐட்டத்தை. நம்மளை கேட்பா, உனக்கு அறிவு இல்லை இது கூட வாங்கின்னு வரத்துக்கு, இது வாங்க கூட துப்பு இல்லாம எதுக்கு கடைக்கு போற, இது வாங்கறதுக்கான எங்க அப்பா தானே பெத்து விட்டுச்சு.
உண்மையிலே சொல்றேன், ஒரு காலத்துல மல்லிகை கடையில போய் நம்ம ஜாமான் வாங்கும் போது என்ன ஜாமான் வேணும்னு லிஸ்ட் எழுதிக்கிட்டு போய் வாங்கணும்.
ஆமா,
அப்ப குடும்பத்துல வரவு செலவு கனெக்டா இருந்துச்சு. இவ்வளவு வருமானம் இவ்வளவு செலவும் பண்ணோம். இப்பெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல ஒரு வண்டி ஒண்ணு கொடுத்துட்றாங்க, ரேக் ரேக்கா அடிக்கிருக்காங்க.
ஐயோ,
தள்ளு வண்டியை நம்ம தள்ளணும், அவன் முன்னாடி எடுத்து போட்டுக்கிட்டு போவான். என்ன தெரியுதோ அதை பூரா எடுத்து போட்டுக்கிட்டு வந்து பில்லு போட்டா 4000 ரூபா வருது.
எந்த ஊர்ல 4000 தொலைக்கு சூப்பர் மார்க்கெட்ல பில்லு கொடுக்குறாங்க?
ஜெய், உனக்கு அந்த கதை தெரியாது. வாரத்துக்கு 4000 வச்சோம்டா, நீ மாசம் மாசம் வாங்குறாள.
ஓ அப்படியா? ஆமாண்ணே.
அன்னைக்கெல்லாம் ஏதோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி ஒரு டப்பா ஒரு இதை தூக்கி போடுறாடா.
என்னது இது?
பில்லு போடையில பாக்குறேன் பேம்பர்ஸ் பாக்கெட். எனக்கு அதுக்கு என்ன ஏதாவது இருந்தா வாங்கி போட்டு தர்றாங்கடா. எக்ஸல் சைஸ்டா,
எக்ஸல் பத்தாது. எவ்வளவு சிக்கல்.
பைத்தச்சு கொடுமையா.
சம்பாரிச்சு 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 குடும்பத்துக்கு கொடுத்தே அழியிறவன் சார். ஆமா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல தான் சம்பாதிக்கிற காசை தனக்காக செலவு பண்ணாத ஒரு ஜீவன் இருக்குன்னா அது ஆண்கள் மட்டும்தான் சார். யோசிச்சு பாருங்க சார். நான் என்ன கேக்குறேன், கல்யாணம் முடிச்சு ஒரு பொண்ணு வீட்டுக்கு வருது. வந்தோன்னா நம்ம வீட்டுல ஒரு குழம்பு வைக்க சொல்றோம். உடனே என்ன பண்றாங்க, அவங்க அம்மாவுக்கு போனை போட்டேன், அம்மா குழம்பு எப்படி வைக்கிறது கேக்குறாங்களா?
கேக்குறாங்க
நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே, அம்மா இந்த பூஜையை பண்ணுமா. உடனே அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி, அம்மா இந்த பூஜை எப்படி பண்றது கேக்குறாங்களா? அம்மா இந்த ட்ரெஸ் ஒண்ணு வாங்கலாமா? உடனே அம்மா போன் பண்ணி எந்த ட்ரெஸ் வாங்கலாம் கேக்குறாங்களா?
கேக்குறாங்க.
நீ எல்லாத்தையும் உங்க அம்மாவை கேட்டு பண்ணா தப்பு இல்ல, நான் எங்க அம்மாவை கேட்டு பண்ணா தப்பா சார்? நம்ம வீட்டுல இருக்க நம்ம அம்மா 10 மாசம் நம்மளை சுமந்து நம்ம கூடவே இருந்து எது சமைச்சு போட்டாலும் நல்லா இல்லைன்றிய, எது சமைச்சு நீ நல்லா சமைச்சு போடு நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
பிரச்சனை வந்துடும்.
எவ்வளவுதான் வாழ்க்கையில எத்தனை ஹோட்டல் போனாலும், எவ்வளவோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் போனாலும், எவ்வளவோ பெரிய பெரிய ஷெஃப்பை வச்சு சமைச்சு போட்டாலும், நம்ம அம்மாச கையால சமைச்சு சாப்பிட்ட அந்த ருசி வாழ்நாள யார் சமைச்சாலும் கிடைக்காது சார். ஒரு ஆம்பளைய திருப்திப்படுத்தவே முடியாது. எல்லா மனைவிக்கும் சொல்றேன், நீங்க சமைச்சு போடுற சாப்பாடு எவ்வளவுதான் அமிர்தமா இருந்தாலும் அவங்க அம்மா சமைச்ச சாப்பாடு தான் அவனுக்கு பிடிக்கும். இது உங்களுக்கு எப்ப புரியும்னா, நாளைக்கு உங்க பையன் வந்து நின்னுட்டு எங்க அம்மா சமையல் தான் பெஸ்ட்னு சொல்றான் பார், அன்னைக்குதான் உனக்கு புரியும். வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நம்ம போனாலும் எத்தனை பேரை பார்த்தாலும் தாயின்ற ஒரு உறவுக்காக அந்த ஒரு உறவும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது சார் வாழ்க்கையில. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை விட கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கையை விட கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம இருந்த வாழ்க்கையில தான் சந்தோஷமா இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒட்டுமொத்த சந்தோஷமும் போச்சுன்னு சொல்லி நீங்க திருமணத்துக்கு முன்னன்னு தீர்ப்பு கொடுங்க, திருமணத்துக்கு பின்னன்னு தீர்ப்பு கொடுங்க,
ஓஹோ, பெருந்தன்மையா பேசுறாயா பாரியா.
ராமாயணமா மகாபாரதமான்னு தீர்ப்பு கொடுங்க, இல்ல தீர்ப்பு கொடுக்காம கூட இறங்கி போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. பேசின பேமெண்ட்டையும் பஸ் காசையும் கரெக்டா கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் பொதுமக்களுக்கும்
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
எப்ப வரீங்கன்னு என் பொண்டாட்டி கேட்கறது என்ன இங்க போடுற
இல்ல இல்ல, அவர் முண்டாட்டி கேக்குது எப்போ வருவா செட்டு போட்டுன்னு.
கேக்குது. இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் நிகழ்ச்சி அமைப்பாளருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இந்தியாவுல பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு. இந்தியாவில் இதுவரை விலையேறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். எவ்வளவு கேட்டாலும் சேர்த்து தர மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அண்ணன் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு. இது இசைக்கலைஞர்களுக்கும் ஆடியோவுக்கும் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நல்லா இருந்துச்சா நான் பேசுறது? பிடிச்சது பிடிச்ச கைத்தல் பொண்ண நல்லா இருந்துச்சாக்கா? சூப்பரா இருந்துச்சா? நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அடுத்து பேசுவாங்க, சூப்பரா பேசுவாங்க. அடுத்த வருஷமும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த வருஷமும் நீங்க தான் வரணும், ஆனா போன வருஷம் வந்த அந்த 6 பேர் வேணாம், புதுசா 6 பேரை கூட்டுவான்னு சொல்லாம அடுத்த வருஷம் அவரை கூப்பிட்டா எங்களையும் சேர்த்து கூப்பிடுங்க, இல்லைன்னா அவரையும் கூப்பிடாதீங்க, வேற யாரையா வச்சு பண்ணிக்கிங்கன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி அடுத்ததா வரப்போற 3 பேரை பத்தி ஒரே ஒரு செய்தி. உங்களுக்கு என்னம்மா, நீங்க எல்லாம் பைத்தியம், என்ன வேணா பேசலாம், வந்து பேசுங்கன்னு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மூணாவது தடவை கூப்பிட்டு இருக்காங்க, அதை கூப்பிட விடாம பண்றதுக்கு ஒரு பிளான் பண்ணிட்டு போறியாடா. நீங்களும் அதுல ஒண்ணு நல்லா கைதட்டுறீங்க. உண்மையிலே அருமையான பேச்சு. பொண்டாட்டி என்னைக்கு ஆம்பளை நிம்மதியா இருக்க விட்டுருக்கா புருஷனை? போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடிச்சு என் பொண்டாட்டி கதவை திறந்தான். பாவம் தூக்கத்துல வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு கதவை திறந்தோடனே அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பா தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாளும் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போறேன். காலிங் பெல் அடிச்சு அவ கதவை திறந்தான். இவதான் சிரிச்சா திட்டுறாளே, சிரிக்க கூடாதுன்னு புரிய இருந்தேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் 3 மணிக்கு எவ்வளவு கதவை திறந்து வச்சுக்க அவளை பார்த்து சிரிக்கிறதுக்கு? என்னைக்காவது புருஷனை நிம்மதியா தூங்க முடியா? வாழ்க்கையில நிம்மதி இல்லாம அலைகிறாள் ஆம்பளை. எவ்வளவு சிரமத்துக்கு இடையில அலைகிறான்.
அவளுக்கு தேவைன்னா மட்டும் என்ன சால்சா பண்ணுவாங்கறிய. அவளுக்கு சேலை எடுக்கணும்னு வச்சுக்க, காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு என்ன சமைக்க நம்மளை எழுப்பி கேட்பான்.
என்ன
என்ன சமைக்க இவ்வளவு வருஷமா கேட்டுக்கிட்டாடி சமைச்ச அப்படின்னா அவளுக்கு ஏதோ தேவைப்படுதுன்னு அர்த்தம். கவனமா இருங்க ஆம்பளைய. எப்போதும் பாசமா பேசாவ திடீர்னு சட்டப்பட்டனை மாட்ட வந்தானா உஷாரா இருந்துக்குங்க. எதையோ நம்மள்ட்ட கலட்ட போறான், அதான் சட்டையை மாட்டுறான். கவனமா இருக்கணும். என் முன்னாடிலாம் போயிட்டு வரேன் அப்படின்னா அப்படின்பா சில நேரம் சொல்லவே மாட்டேன். வாசல்ல வந்து சில நாள் தாத்தா அப்படின்னா வந்தவுடனே காஜா ஏன்ட்ட தாடான்னு அர்த்தம். இதுல போன வாரம் சொன்னாங்க, பொண்டாட்டிக்கிட்ட பாசமா பேசுங்க, அன்பா பேசுங்க. நேத்து பட்டிமன்றம் கிளம்பும்போது என் பொண்டாட்டி டாட்டான்னா அவள்கிட்ட I love you அப்படின்ற பாரு. எங்க வாயை ஊது தண்ணி அடிச்சிருக்கான்னு கேக்குறாடா. இல்ல பாசத்தை காட்ட சொன்னா சந்தேகப்படுறாளுவா. 25 வருஷம் கழிச்சு உனக்கு எப்படி இது திடீர்னு வருது?
ஏதோ வியாதின்னு நினைச்சிருப்பாங்க.
வியாதி நிலை, யாரோட வியாதியும் இங்க வருது அப்படின்னு நினைக்கிறான். அதுதான் இங்க பிரச்சனை. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போயிருக்குன்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் திருவண்ணாமலை அஞ்சலி அவர்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அவருக்கு நிகர அடிச்சு கிளப்பும். இந்த